உழைப்பாளியும் நானே, முதலாளியும் நானே, தமிழழகனும் நானே, தமிழரசனும் நானே. நான் போடாத வேஷமில்லை, பாடாத பாடலில்லை. ஆனாலும் மானே என் அன்பு மனம் மாறவில்லை.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோயா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அர சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்பித்தா பூமி. பிறர் வாழ்வதே எங்க வேர்வையில் தான். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. ஐயா.